என்னுடைய பெயர் அஞ்சுகம். நான் வந்து நர்சிங் படிச்சிருக்கேன். நர்சிங் படித்து முடித்த பிறகு பார்த்திங்கன்னா ஒரு 5 இயர்ஸ் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு தனியார் ஹாஸ்பிட்டலில், திருமலை மிஷன் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் என்னோட மேரேஜ் ஆன பிறகு பார்த்திங்கன்னா என்னோடய ஃபேமிலி வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக நான் வந்து பியூட்டிஷியன் கோர்ஸ் வந்து ஜாயின் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக முடித்தேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 பெண் குழந்தைங்க இருக்காங்க. என்னோடய குழந்தை வந்து பெரியவ வந்து 8th standard படிக்கிறா, சின்ன குழந்தை வந்து பார்த்திங்கன்னா 6th standard படிக்கிறாங்க. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. அவர் விவசாயம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஆட்டோ டிரைவராக இருந்தார். அதுக்கு அப்போ வந்து அவருக்கு போதுமான அளவு எங்களோட ஃபேமிலி ரன் பண்ணுறதுக்கு அமௌண்ட்டு பத்தலை அப்படின்றதுக்காக அவருக்கு ஏதாச்சும் நம்ம சப்போர்ட் பண்ணணும், நம்ம ஃபேமிலிக்காக சப்போர்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பியூட்டிஷியன் ஃபீல்டை நான் வந்து ஒரு பிஸ்னஸாக ஸ்டார்ட் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக நான் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து இந்த பியூட்டிஷியன் கோர்ஸ் முடித்து முசரவாக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக beautyparlour ஆரம்பித்தேன். அதில் வந்து டைலரிங்கும் ஃபேன்சி ஸ்டோரை பண்ணிகிட்டு இருந்தேன். அதில் வந்து நல்லாவே சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருந்துச்சு எனக்கு. இருந்தாலுமே இன்னும் கொஞ்சம் இன்னொரு பிரான்ச் நம்ம ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து பாலச்செட்டிலையும் இன்னொரு பிரான்ச் ஆரம்பித்தேன். அதுலேயுமே நல்ல விதமாக சூப்பராக போயிட்டு இருந்துச்சு. இதெல்லாம் போயிட்டுருக்கும்போது பார்த்திங்கன்னா என்னோட சொந்த ஊரான முசரவாக்கத்தில் நான் ஒரு கடந்த 5 வருடங்களாக வந்து மகளிர் குழுவில் வந்து நான் இருக்கேன். அப்படி இருக்கும்போது தான் வந்து இன்னொரு பார்லர் நான் வந்து இன்னொரு பிரான்ச் வந்து ஓப்பன் பண்ணலாம். ஏன்னா வெளியே வேறு வேறு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நம்மளுக்கு கிளைண்ட்டு வரும்போது ரொம்ப லாங் டிஸ்டன்ஸில் இருக்குது நம்மளோட பார்லரு. மெயினில் இருந்தால் இன்னமும் நம்மளுக்கு நல்லா இருக்கும் அப்படின்றதுனால அடுத்த லெவல் போகணும், ஒரு 3வது பிரான்ச் வைக்கணும் அப்படின்னா நான் போதுமான அளவு என்கிட்ட வந்து பொருளாதார ரீதியாக அமௌண்ட்டு எனக்கு பத்தலை. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட மகளிர் குழுவில் வெற்றி குழு என்னோட குழு பேர் வந்து 5 வருஷமாக நான் அந்த குழுவில் நான் இருந்துகிட்ருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட கிராமத்தில் வாழ்ந்து காட்டுவோம் திட்டம் மூலமாக வந்து தொழில்சார் சமூகம் அது மூலமாக வந்து என்கிட்ட பேசினாங்க. மானியம் கடன் இது மாதிரி தொழில் பண்ணுறவங்களுக்கு வந்து மானியம் கடன் கொடுக்கறதா. அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு 3 லட்ச ரூபாய் வந்து நான் வாங்கியிருந்தேன். அதை வாங்கின பிறகு பார்த்திங்கன்னா என்னோட 3வது பிரான்ச் ஓப்பன் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஏன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நேரடியாக நம்மளோட கையிலேயே கொடுக்காம நம்ம கொட்டேஷன் கொடுத்த இடத்துக்கே அனுப்பி நம்ம ப்ராடக்ட் எல்லாமே நம்மளே வாங்குற மாதிரி நம்மளுக்கு அனுப்பியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அது மூலமாக பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஹைட்ரா ஃபேஷியல், அப்புறம் hair brush makeup, international product, அந்த மாதிரி நிறைய திங்ஸ் எனக்கு வாங்குறதுக்கு அந்த மானியம் வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி இந்த சர்வீஸ்லாம் நான் பண்ணாமல் இருந்ததுனால என்னோட வளர்ச்சி வந்து கொஞ்சம் இதுவாக இருந்துச்சு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னோட இன்கம் வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி ஒரு 50,000 அப்படி தான் இருந்துச்சு. இதுக்கப்புறம் நான் இங்கே தேர்ட் பிரான்ச் ஆரம்பித்தது பிறகு பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு 2024ல் தான் நான் இந்த கடன் நான் மானிய கடன் நான் வாங்கியிருந்தேன். அது மூலமாக பார்த்திங்கன்னா எனக்கு மாதத்துக்கு 1.5 லட்ச ரூபாயிலேருந்து 2 லட்ச ரூபாய் வரைக்கும் என்னோட இன்கம் எனக்கு வந்துட்டுருக்கு. எனக்கு என்னோடய ஃபேமிலியை வந்து இன்னும் பொருளாதார ரீதியாக நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்த ஃபேமிலியை ரொம்ப பொருளாதார ரீதியாக மேலே எடுத்துகிட்டு போகிறதுக்கு எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. என்னோட குழந்தைங்களையுமே நல்லா பார்த்துக்கிறதுக்கும் என்னோடய ஃபேமிலியை நல்லா பார்த்துக்கிறதுக்கும் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு இந்த மானிய கடன். இது மூலமாக வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட படிக்கிற ஸ்டூடெண்ட் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறேன் அப்படின்றதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் பால்செட்டில் இருக்கும்போதே பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப நாளாக வந்து ஹைட்ரா ஃபேஷியல் மிஷின் வாங்கணுன்ட்டு ரொம்ப ஆசை. அதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 15,000லேருந்து 25,000 ரூபாய் வரைக்கும் இருக்கும். எனக்கு வந்து அப்போது என்னால் அதை வாங்க முடியல. ஏன்னா எனக்கு அங்கே சுற்று வட்டாரத்தில் பால்செட்டி அப்படின்னும் போது ஒரு 10 கிராமம் தான் அங்கே வருவாங்க. கிராமத்தில் இருக்கவங்க வந்து அந்த ஹைட்ரா ஃபேஷியல் பண்ணிக்கிற அளவுக்கோ இல்லை அந்த ஒரு இதுவும் இருக்காது. இருந்தாலுமே என்னோட சோஷியல் மீடியாவில் இருக்க கிளைண்ட்ஸ்க்கு நிறைய பேர் கேட்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு பண்ணுறதுக்குமே என்னால் பொருளாதார ரீதியாக என்னால் அதை வாங்க முடியல. அப்போ ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. அதே மாதிரி ஏர் ப்ரஷ் மேக்கப் வந்து கேட்பாங்க. ஏர் ப்ரஷ் மிஷின் வந்து பார்த்திங்கன்னா 36,000 ரூபாய். அந்த கிட்டு வந்து என்னால் அப்போ வாங்கவே முடியல. அப்போ வாங்க முடியல அப்படின்னும் போது அந்த மேக்கப் நான் பண்ணேன் அப்படின்னாக்கா எனக்கு 30,000 ரூபாய் வரைக்கும் என்னால் சார்ஜ் பண்ண முடியும். ஆனால்